அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் போடுற பதிவுகளுக்கு உங்களுடைய வரவேற்பு போதுமானது அளவுக்காக இருக்கிறதால ரொம்ப நான் சந்தோஷப்படுறேன். தொடர்ந்து என்னுடைய பதிவுகளுக்கு நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி நான் உங்கள் எல்லாரையும் வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த Valampuri யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த சேனலை பற்றி தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து நான் ஆன்மீக தகவல்களை இந்த சேனல் மூலியமாக போட்டுட்டு வரேன். உங்களுடைய ஆதரவு எனக்கு என்றைக்குமே இருக்கணும்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். இன்றைய பதிவுக்கு நாம் போகலாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்னைக்கு நாம பார்க்க போகிறது தீபம் ஏற்றுவதற்கான முறைகளும் அதனுடைய பலன்களும் அப்படின்ற தலைப்பை தான் நாம் இன்னைக்கு ஒரு காணொலியை பார்க்க போகிறோம். இந்த தீபம் அப்படின்றது நம்மளுடைய பூஜைகளில் ஒரு அங்கமாக இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வீட்லேயே நம்ம பூஜை பண்ணணும்னா என்ன பண்ணுவோம்? தீபம் ஏற்றுவோம். காலையில் எழுந்திரிச்சு நம்ம வந்து நம்மளுடைய பூஜை அறையை தூய்மையாக வச்சுப்போம். பூஜை அறையை தூய்மையாக வச்சுப்போம். படத்தை நம்ம வந்து சாமி படங்கள்லாம் இருந்துச்சுன்னா நம்ம அதை வந்து க்ளீன் பண்ணி அதற்கு பொட்டு வச்சு அதுக்கு பூவெல்லாம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? தீபம் தான் ஏற்றுவோம், விளக்கு ஏற்றுவோம். எண்ணெய் இருந்தால் எண்ணெய், நெய் இருந்தால் நெய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்றுவோம். ஸோ தீபத்துக்கு நாம் முக்கியத்துவம் முதல்ல கொடுக்குறோம். இந்த தீபம் வந்து நம்மளுடைய புராதன காலத்துல இருந்தே சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. அதை நம்ம பல்வேறு நூல்கள் மூலமாகவும் புராதன கதைகள் மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரோம். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தீபத்தால் பலன் அடைஞ்சவங்க பல பேர் இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக நாயன்மார்கள், நம்மளுடைய சிவனடியார்கள், நாயன்மார்கள் அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதனாலே சிறப்பு பெற்றவங்க இருக்காங்க. அந்த நாயன்மார்கள் 3 நாயன்மார்களை நம்ம குறிப்பிட்டு சொல்லலாங்க. நமிநந்தி அடிகளார் அப்படின்ற ஒரு நாயன்மார் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா தண்ணீரிலே வந்து விளக்கேற்றிருக்கார். சிவபெருமானுக்கு தண்ணீரிலே விளக்கேற்றிருக்கார். கணம்புல்லர் அப்படின்ற நாயன்மார் தன்னுடைய தலைமுடியையே தீபமாக ஏற்றி சிவபெருமானை வழிபட்டு இருக்கிறார். கலிய நாயனார் அப்படின்ற நாயனார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய ரத்தத்தையே வந்து எண்ணெயாக மாற்றி அதில் விளக்கேற்றி சிவபெருமானை வழிபட்டிருக்கார். இப்படி நிறைய நாயன்மார்கள் வந்து தீபத்தினுடைய சிறப்பை வந்து பறைசாற்றியிருக்கிறாங்க. அந்த தீபத்தினால அவங்களும் பலன் பெற்று நமக்கும் அந்த தீபத்துடைய முக்கியத்துவத்தை சொல்வதற்காக தான் இவங்களுடைய கதைகள்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. இன்னும் ஒரு படி மேலே போனால் ஒரு கதையில் கூட சொல்லுவாங்க, ஒரு சிறிய எலியானது ஒரு சிவாலயத்துக்குள்ளே நுழைஞ்சு அணையில நிறையில இருந்த ஒரு விளக்கை வந்து தன்னுடைய மூக்கினால் அதை வந்து தூண்டி விட்டதன் விளைவாகத்தான் அந்த சிவாலயத்திற்கு வெளிச்சம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எளிய சிவபெருமான் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, மோட்சம் கொடுத்து மகாபலி சக்கரவர்த்தியா வந்து அவர் வந்து பின்னாளில் வந்து அவதரிக்க வச்சிருக்கிறாரு அப்படின்னு ஒரு புராண கதையை நமக்கு சொல்லுது. ஸோ தீபத்துடைய முக்கியத்துவம் வந்து நமக்கு இதுலேருந்து நல்லா விளங்குதுங்க. அப்போது அந்த தீபம் ஏற்றுவதற்கான நேரங்களும் தீபம் ஏற்றுவதற்கான முறைகளும் அதனால் ஏற்படுகின்ற பலன்களும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். ஸோ தீபம் ஏற்றுவதற்குண்டான முறைகள், நேரம், காலம் அப்படின்றத நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நேரம், தீபம் ஏற்றுவதற்கான நேரம். பொதுவாக நம்ம தீபம் ஏற்றுறது எப்போ ஏற்றுவோம்? இருள் சூழ்ந்த நிறையில இருக்கிற ஒரு இடத்துல தான் வந்து தீபத்தை ஏற்றுவாங்க. அப்படி இருள் சூழ்ந்த நேரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலை நேரம். அதிகாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள சூரிய உதயத்துக்குள்ளாகவே நம்ம வந்து தீபத்தை ஏற்றிடணும். அதாவது 6 மணிக்கு சூரிய உதயம் ஏற்படுகிறது என்றால் நாம் ஒரு 5:45 5:30 அந்த நேரத்தில் வந்து நம்ம வீட்டில் வந்து தீபத்தை ஏற்றிடணும். இது வந்து காலை நேரத்தில். மாலை நேரத்தில் அதே சூரியன் அஸ்தமனமாகும் பொழுது அதற்கு முன்னதாகவே நாம் வந்து விளக்கை ஏற்றிடணும். இப்படி தான் நமக்கு வந்து நம்மளுடைய புராணங்கள், இதிகாசங்கள் நமக்கு பறைசாற்றி இருக்கின்றன, நமக்கு சொல்லியிருக்கின்றன. ஸோ நம்ம அதை வந்து வழியாக நம்ம பயன்படுத்திக்கணும். அதே போல் தீபம் ஏற்றுவதற்கென்று சில முறைகள் இருக்கிறது. அது என்னன்றது பார்க்கலாம். பொதுவாக 99%, 99% வீடுகளாக இருந்தாலும் சரி, அலுவலகமாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது தொழில் ஸ்தாபனங்களாக இருந்தாலும் சரி, தீபம் ஏற்றும் பொழுது பெண்கள் ஏற்றுவது சிறப்பு வாய்ந்தது. நம்ம வீட்டில் கூட பாருங்கள், நம்ம அம்மா இருப்பாங்க, இல்லை நம்ம சகோதரிகள் இருப்பாங்க, இல்லை மனைவிமார்கள் இருப்பாங்க, இல்லை சிறு பிள்ளைகள் குழந்தைகள் இருப்பாங்க, பெண் குழந்தைகள். அவங்க ஏற்றினா சிறப்பு, முதல் சிறப்பு அவங்களுக்கு தான். அப்படி இல்லை சில வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம வந்து லேடிஸ்களுக்கு வந்து நம்ம அழைக்கணுன்ற அவசியம் இல்லை, நம்மளே ஏற்றிக்கலாம். சில பேர் வந்து அந்த இடத்துல இருக்கிறவங்க அந்த இடத்துல நம்ம வந்து ஜென்ஸு ஏற்றுறது ரெண்டாவது பட்சம்தான். ஆனால் முதல்ல ஏற்றுறது பெண்கள் ஏற்றுனா நல்லது, அந்த குடும்பம் சுபிட்சமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. பெண்கள் ஏற்றும் பொழுது குளித்து விட்டு, அதாவது காலையில் எழுந்திரிச்சு குளிச்சிடணும். குளிச்சுட்டு அந்த ஈர துணியோடு வந்து ஏற்றக்கூடாது. நல்ல உடை உடுத்தி, தூய்மையான உடை உடுத்தி. சில பேர் என்ன பண்ணுறாங்க, இப்போ நைட்டு போட்டுட்டு இருந்த ட்ரெஸ்ஸை அப்படியே போட்டுட்டு வந்து ஏற்றுறாங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு நல்ல தூய்மையான உடையை உடுத்தி நம்ம வந்து விளக்கேற்றணும். அந்த விளக்கு ஏற்றும் பொழுது வெறும் கைகளால் அவங்க விளக்கேற்றக்கூடாது. வெறும் கைகளால்னா ஒரு வளையல் இல்லாமல், ஒரு எந்த விதமான ஒரு வளையலும், ஒரு பிளாஸ்டிக் வளையலை போட்டுக்கிட்டு ஏற்றுறது அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. முடிந்த அளவுக்கு அது சாதாரண வளையலாக இருக்கலாம், கண்ணாடி வளையலாக இருக்கலாம், இல்லை ஒரு கயிறு கட்டிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு கண்ணாடி வளையலாவது நம்ம இட்டுட்டு இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது தான் வந்து அந்த அந்த விளக்கேற்றுவதற்கான ஒரு மகிமையும் கிடைக்குது. அதே போல் அவர்கள் வெறும் கழுத்தோடு இருக்கக்கூடாது. பெண்களாக இருந்தால், இப்போ திருமணமான பெண்களாக இருந்தால் தான் தாலி, அவர்களுடைய தாலி செயின் வந்து திருமாங்கல்யம் வந்து அவர்களுடைய கழுத்தில் இருக்கும். அப்படி திருமாங்கல்யம் அந்த கழுத்தோடு அவங்க ஏற்றலாம். சாதாரண திருமணம் ஆகாத பெண்களாக இருந்தால், அந்த சகோதரிகளாக இருந்தால் ஒரு குறைந்தபட்சம் ஒரு மணியாவது அவர்களுடைய கழுத்தில் இருக்கணும். சாதாரண ஒரு ஒரு இப்போ கடைகள்லாம் விற்கிற அந்த செயினாவது அவங்க கழுத்தில் போட்டுட்டு ஏற்றணும். இது ரெண்டு தாங்க அவங்களுக்கு உண்டான ஒரு முறை. அவங்க குளிச்சுட்டு ஏற்றணும். அதுக்கடுத்து வெறும் கையாலும் வெறும் கழுத்தாலும் அவங்க ஏற்றக்கூடாது. அதன் பிறகு அவங்க அந்த தீபத்தை ஏற்றணும். இந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு என்ன முறை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக நம்ம நிலைவாசலில் ஒரு தீபம் வைப்போம். சில பேர் வந்து கார்த்திகை மாதத்தில் மட்டும் நிலைவாசலில் 2 தீபம் ஏற்றுவாங்க. சில பேர் தினமும், அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா மாட விளக்குன்னு சொல்லிட்டு தினமும் வெளியில் ஏற்றுவாங்க. இப்போ யாரும் அதை ஏற்றுறது கிடையாது. வெளியில் வந்து லைட்டை போட்டுடுறாங்க, ஸோ எலக்ட்ரிக் லைட்டை போட்டுடுறாங்க. அப்படி இருக்கிறது ஒரு பங்கு இருந்தாலும் இந்த எண்ணெய் ஊற்றி ஏற்றுவது மிக சிறப்பு. அந்த வீட்டில் தெய்வ கடாட்சம் கண்டிப்பாக இருக்கும். இதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல நம்ம ஏற்ற வேண்டியது வெளியில தான். வாசப்படியில் ஒரு விளக்கை ஏற்றிட்டு, 2 விளக்கை ஏற்றிட்டு, அதன் பிறகு நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நம்ம வந்து நம்மளுடைய பூஜை அறையில் விளக்கை ஏற்றணும். அப்படி ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஸோ நம்ம வந்து இப்போ வந்து நேரம், அதுக்கப்புறம் ஏற்றுவதற்கான முறைகளை பார்த்துட்டோம். இப்போ நம்ம அந்த தீபம் ஏற்றுவதற்குண்டான திசைகளை பார்ப்போம். இப்போ தீபத்துக்கு திசை ஏதாவது இருக்கா? நிச்சயமாக இல்லை. கண்டிப்பாக வந்து தீபத்துக்கு திசையே கிடையாது. ஏன்னா தீபம் வந்து எந்த பக்கம் எரியுதுன்னு நம்ம சொல்ல முடியுமா? எல்லா பக்கமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதோடைய ஷேப் பார்த்தீங்க அப்படின்னா ஓவல் ஷேப் மாதிரி இருக்கும். நம்ம எந்த திசையை நோக்கி அது எரியுதுன்றது நம்ம சொல்ல முடியாது. அதனால் ஆனால் தீபம் வைக்கின்ற அந்த விளக்கினுடைய முகத்தை வைத்து நம்ம சொல்லலாம். இந்த தீபம் வந்து கிழக்கு நோக்கி இருக்குது, இந்த தீபம் வந்து மேற்கு நோக்கி இருக்குது, இந்த தீபம் வந்து வடக்கு நோக்கி இருக்குன்னு சொல்லலாம். அப்படி நாம் கொடுக்கின்ற அந்த தீபத்தினுடைய முகம் அதை நம்ம பார்க்கலாம். கிழக்கு வைத்து அந்த கிழக்கு முகமாக வைத்து அந்த தீபத்தை ஏற்றினோமேனால் நம்மளுடைய வீடுகளில் துன்பங்கள் நீங்கி குடும்ப அபிவிருத்தி ஏற்படும். கிழக்கு முகமாக வச்சு ஏற்றணும் அப்படின்னா.
மேற்கு முகமாக வச்சு ஏற்றணும் அப்படின்னா கடன் நீங்கும், செல்வம் பெருகும். அடுத்து வடக்கு நோக்கி நம்ம அந்த தீபத்தை வச்சோம் அப்படின்னா திருமண தடை நீங்கும், நல்ல பேரு கிடைக்கும். ஏற்றவே கூடாத ஒரு முகம், ஒரு திசை அப்படி என்றால் தெற்கு முகம் தான் சொல்லுவாங்க. காரணம், தெற்கு முகமாக நம்ம எந்த தீபத்தையும் நம்ம ஏற்றக்கூடாது, அந்த தீபத்தை வந்து வைக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால வந்து நம்ம இந்த மூணு திசைகளை மட்டுமே நம்ம கருத்தில் கொண்டு இந்த மூணு திசையிலும் வந்து நம்ம அந்த விளக்கினுடைய முகத்தை நம்ம வச்சுக்கணும் அப்படின்றத இது மூலியமா தெரியப்படுத்துறோம். அடுத்து எத்தனை முகங்கள் கொண்ட தீபம், அதற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். ஒரு முகம், அதாவது ஒரே ஒரு தீபம் ஏற்றி அந்த ஒரு தீபத்திலே ஒரே ஒரு திரியை போட்டு நம்ம ஏற்றணும் பார்த்தீங்களா, அதுதான் ஒரு முகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நினைத்த செயல் கைகூடும். நம்ம என்ன நினைச்சிட்டு ஏற்றுறோமோ அந்த செயல் வந்து நமக்கு கைகூடும். அதுக்கு வந்து ரெண்டு முகம், குடும்பம் சிறந்து விளங்கும். நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம இந்த ரெண்டு முகம் விளக்கை ஏற்றணும்னா ஒரே அகல்ல ரெண்டு முகமாக வச்சு ஏற்றணும் அப்படின்னா நமக்கு அந்த இது நடக்கும். மூன்று முகம், புத்திர பேரு உண்டாகும். புத்திர பேர் உண்டாகும் ப்ளஸ் புத்திர தோஷமும் நீங்கும், ரெண்டுமே இருக்காது. மூன்று முகமாக மூன்று விளக்குகள் ஏற்றலாம். நான்கு முகம், செல்வம் பெருகும். ஐந்து முகம், சகல நன்மையும் கிடைக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா குத்து விளக்குல ஏற்றும் பொழுது ஐந்து முகங்களை வச்சு ஏற்றுவாங்க. அதனால சகல செல்வமும் நமக்கு வந்து சேரணும். இது எல்லாமே போய் நமக்கு சகல செல்வமும் வரணும் அப்படின்னா நம்ம வந்து ஐந்து முக விளக்கு தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதுதான் நம்மளுக்கு சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஐந்து முக விளக்கு பார்த்தீங்கன்னா குத்து விளக்கை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பெரும்பாலும் வந்து எல்லா பூஜை எல்லா பண்டிகை நாட்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஐந்து முக விளக்கை தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். குத்து விளக்கை யூஸ் பண்ண இன்னும் நல்லது. அதுலேயும் குறிப்பாக வெள்ளியில் குத்து விளக்கு இருந்தால் இன்னும் சிறப்பு. ஆகவே மக்கள், நீங்கள் இனிமேல் எந்த ஒரு பூஜையை தொடங்கினாலும் வெள்ளி குத்து விளக்கு வாங்குறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுக்காக உடனே இப்போ போய் நான் வாங்கிடணும்னு சொல்லலை. வெள்ளி குத்து விளக்கை கொஞ்சம் முயற்சி பண்ணி நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சுக்கோன்னா லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். வெள்ளி என்றாலே லக்ஷ்மி தாங்க. சுக்கிரனுடைய ஆதிக்கம்ன்றதால வெள்ளி, சுக்கிரன் வந்துட்டாலே லக்ஷ்மி ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்குது. அதனால் வெள்ளி முடிந்த அளவுக்கு வாங்குவதற்கு நீங்கள் தயாராகுங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய். இப்போ நம்ம வந்து விளக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டோம், எல்லாம் இது பண்ண எண்ணெய், எந்த எண்ணெயை ஏற்றினா என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். பசு நெய் ஏற்றணும் அப்படின்னா செல்வம் பெருகும். பொதுவாக வந்து எந்த ஆலயத்துலேயுமே சரி இல்லை வீடுகளிலுமே சரி பசு நெய்யை ஏற்றணும் அப்படின்னா நமக்கு செல்வம் பெருகும். இப்போ இருக்கிற கடைகளில் நெய்யின்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. அதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துறது நல்லது. நம்மளே வந்து நெய் வாங்கி அதை வந்து ஏற்றணும் அப்படின்னா சிறப்புன்னு சொல்லுவாங்க. நல்லெண்ணெய் ஆரோக்கியத்தை அளிக்கும்.
தேங்காய் எண்ணெய் வசீகரத்தை உண்டு பண்ணும். இலுப்ப எண்ணெய் சகலத்திலும் வெற்றியை கொடுக்கும். விளக்கு எண்ணெய் புகழ் உண்டாகும். வேப்ப எண்ணெய் கணவன் மனைவி ஒற்றுமையை உண்டாக்கும். 5 எண்ணெய்களும் கலந்து ஏற்றும் பொழுது தெய்வத்தின் அருள் கிடைக்கும், குலதெய்வத்தினுடைய அருளும் சேர்த்து கிடைக்கும் அப்படின்னு நம்மளுக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த 5 எண்ணெயும் கலந்து இருக்கிற மாதிரி வாங்கி ஏற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? இது வந்து எண்ணெயினுடையது. இப்போ இந்த எண்ணெயும் முடிஞ்சு போச்சு. அடுத்து திரிக்கு வருவோம். திரியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட திரி இருக்குங்க, நிறைய திரிகள் இருக்குது. நான் முன்னாடியே வந்து சொன்ன மாதிரி இப்போ நம்மளுடைய அந்த கணம்புல்லார் அவருடைய இது பார்த்தீங்கன்னா அவருடைய தன்னுடைய தலைமுடியை திரியாக்கி ஏற்றினார். அப்படி இருக்கும் பொழுது திரிக்கும் வந்து முக்கியத்துவம் நம்ம கொடுத்தாகணும். அதனால பஞ்சுத்திரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சுத்திரியில் ஏற்றுறது சிறப்பு. அந்த பஞ்சுத்திரியில வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் சிறக்கும். வாழை நாரில் வந்து திரியாக திரிச்சு அதையும் வந்து விற்கிறாங்க. இப்போ அதை வாங்கி ஏற்றினாலும் நம்மளுடைய முன்னோர்களுடைய சாபம் நீங்கும். தாமரை தண்டு திரி. இந்த தாமரை தண்டு திரியில பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து முன்ஜென்ம பாவம் விலகும். மஞ்சள் துணியில ஏற்றினா சகல நன்மையும் உண்டாகும். சிவப்பு துணியில ஏற்றினா குழந்தை பேரு கிடைக்கும். இப்படி பல திரிகளுடைய வகைகள் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது திரிகளை பற்றி தெரிஞ்சதுன்னா இந்த வீடியோவில் கமெண்ட்ல எனக்கு தெரியப்படுத்துங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இப்போ திரி முடிஞ்சாச்சு, எண்ணெய் முடிஞ்சாச்சு, முகங்கள் முடிஞ்சாச்சு, திசைகள் முடிஞ்சாச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம எந்த மாதிரியான விளக்கு ஏற்றுற என்ன மாதிரி பலன் அப்படின்றத பார்ப்போம். அகல் தீபம், நம்ம வீட்டில் இருக்கிற அந்த மண் தீபம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மண் தீபம் ஏற்றுனா பீடைகள் விலகும். வெள்ளியில் ஏற்றுனா மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். நான் சொன்ன பார்த்தீங்களா முன்னாடி, வெள்ளி விளக்குல ஏற்றுனா மகாலட்சுமி குடி கொண்டு இருப்பான். மகாலட்சுமி நம்ம வீட்டை விட்டு போகவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். அதே போல் பஞ்சலோகம், இந்த பஞ்சலோகம் நாங்கள் பார்த்தீங்களா, பஞ்சலோகம் தங்கம், வெள்ளி, ஈயம், செம்பு இதெல்லாம் கலந்துருக்கு பார்த்தீங்களா. அந்த பஞ்சலோக விளக்கை ஏற்றுனா தேவதைகளுடைய அருள் கிடைக்கும். தேவதைகள்னா நம்மளை ஆட்கொள்கின்ற நல்ல தேவதைகள், அவர்களுடைய அருள் கிடைக்கும். அது பிறகு பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளி வெண்கலத்தில் ஏற்றுனீங்க அப்படின்னா ஆரோக்கியம் கிடைக்கும். நம்மளுடைய ஆரோக்கியம் சிறந்து விளங்கும். இப்படி விளக்குகளால் வந்து நமக்கு இவ்வளவு பலன் இருக்குது. இந்த விளக்கை வந்து நாம் வந்து என்றைக்குமே வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பண்ணணுங்க. இந்த விளக்குனால தான் நமக்கு வந்து நிறைய நன்மைகள் பயக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூஜையை நம்ம எடுப்பதற்கும் இல்லை பூஜையை நம்ம முடிப்பதற்கோ பார்த்தீங்கன்னா பிரதானம் இருக்கிறதே இந்த விளக்கு தான். அதனால் விளக்குக்கு நம்ம முக்கியத்துவம் கண்டிப்பாக கொடுக்கணும். ஒரு ஆலயத்திற்கு நம்ம சென்றோம் கூட சில பேர் என்ன பண்ணுறாங்க, கோவிலுக்கு போயிட்டு சுற்றிட்டு வந்துடுறாங்க. அது வந்து இயல்பான ஒரு விஷயம். அதே அவர்கள் ஒரு விளக்கு, அந்த இறைவனாருக்கு ஒரு விளக்கை ஏற்றினால் அதற்கு மிகுந்த பலனை தரும். அது வந்து வாரத்தில் ஒரு முறையாவது அதை கடைபிடிக்கணும். உதாரணத்துக்கு சனிக்கிழமை என்ன பண்ணுவாங்க, சனி பகவானுக்கு எள்ளு விளக்கு, எள்ளு முடிச்சு போட்டு விளக்கு ஏற்றுவாங்க. சில பேர் பெரும்பாலும் 90% எள்ளு முடிச்சு போட்டு தான் விளக்கு ஏற்றுறாங்க. ஆனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எள்ளு முடிச்சு போட்டு விளக்கு ஏற்றுவதை விட நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது நல்லது. சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு ஏற்றுவது நல்லது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சனி பகவானுக்கு எள்ளு பிடிக்கும், அவருக்கு வந்து எள்ளு பிடிக்கும். அது என்ன காரணத்துக்காக அந்த முடிச்சு போட்டு ஏற்றுறாங்கன்றது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். பெரியவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தெரிஞ்சாங்கன்னா சொல்லுங்கள். சனி பகவானுக்கு உகந்தது எள்ளு. அதாவது எள்ளு தானம் பண்ணால் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் சனி பகவானுக்கு. அப்படிப்பட்ட எள்ளை வந்து நம்ம மூட்டை கட்டி எரிக்கிறோமே, அது எந்த வகையில் சரியானதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவருக்கு நல்லெண்ணெய் ரொம்ப உகந்தது. நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணிங்கன்னா அவர் மனம் குளிர்ந்துருவார். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சனி ஏழரை சனின்றாங்க, அஷ்டமத்தை சனின்னு சொல்கிறாங்க. ஏழரை சனியிலலாம் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கிறேன். இப்போ தான் முடிஞ்சு ஏழரை சனி முடிஞ்சு எனக்கு சனி பகவான் வேறு இடத்துக்கு போயிருக்காரு. அதனால் வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். அதனால் வந்து சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்தால் அவர் மனம் குளிர்ந்துருவாருன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது நல்லது. அடுத்ததாக ஆஞ்சநேயருக்கும் வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினா நல்லது. இது போல வந்து தீபங்களுடைய சிறப்புகளை நாம சொல்லிட்டோம். தீபங்களை வந்து கடைசியாக குளிர வைப்பது அப்படின்ற ஒரு டாபிக்கு வருவோம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, தீபம் அணையிட்டோம், அது என்ன முடிஞ்சு அதுவாக அணையட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. அந்த மாதிரி தானாக அணைய விடக்கூடாது. அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். விளக்கு ஏற்றிருக்கோமா, நாம் விளக்கு ஏற்றும் பொழுது ஏற்றி முடிச்சதுக்கு அப்புறமா 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ 3 மணி நேரமோ கழித்து அந்த விளக்கை நாம் குளிர வைக்கணும். எப்படி குளிர வைப்பது? ஒரு காய்ந்த பூ, இப்போ ஒரு பூ இருக்குது அப்படின்னா, ஒரு புஷ்பம் இருக்குது அப்படின்னா அதை எடுத்து அந்த விளக்கை குளிர வைக்கணும். அந்த விளக்கை குளிர வைக்கணும். அடுத்ததாக கையில் வச்சு அணைச்சி பண்ணக்கூடாது. சில பேர் கையில் வச்சு அணைச்சி பண்ணுவாங்க, அது ரொம்ப தப்பு. இல்லை என்றால் நம்மளுடைய வத்தி குச்சி நம்ம ஏற்றுறோம் பார்த்தீங்கன்னா, அந்த வத்தி குச்சியை வச்சு அந்த திரியை உள்நோக்கி தள்ள வேண்டும்.
இந்த மூன்று வழிகளில் தான் நம்ம வந்து பண்ணணும். கையால் அணைக்கக்கூடாது. இப்படி விளக்கை குளிர வைக்க வேண்டும். ஸோ விளக்கு என்பது நம்மளுடைய பிரதானமான ஒன்றாக இருக்கிறது. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க பெண்கள் எத்தனை நல்லது, சகோதரிகள் எத்தனை நல்லது, மனைவிமார்கள் எத்தனை நல்லது. தொடர்ந்து இதை கடைப்பிடிங்க. இறைவனருள் உங்கள் அத்தனை பேருக்குமே கிட்டட்டும் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.